வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரையில அ மெர்மெய்ட் எக்ஸிபிஷன் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஸோ ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். என்ட்ரன்ஸ்ல மெர்மெய்டோட ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. நாங்க டூ டேஸ் போயிருந்தோம். ஸோ ரெண்டு நாளுக்குள்ள கிளிப்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். டிக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலு பேர் டிக்கெட் வாங்கிட்டோம். என்ட்ரன்ஸ்ல வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் பொம்மை வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. ஆ பெரிய என்ட்ரன்ஸ் ஒன்று இருந்தது. அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஸ்டெப்ஸு நிறைய ஸ்டெப்ஸ் இருந்துச்சு. ஒரு பழனி படிக்கட்டு மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் இருந்தது. மேலே ஏறி இறங்கிட்டு உள்ளுக்குள்ளே போனோம். நான் ஃபஸ்ட்டு டே போனப்போ பயங்கர கூட்டமாக இருந்தது. செகண்ட் டைம் போனப்போ அவ்வளோவா கூட்டம் கிடையாது. ரொம்ப நல்லா இருந்தது. என்ட்ரன்ஸ் ஃபுல்லாமே ஒரு த்ரீ டி இமேஜஸ் மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. குட்டி பிள்ளைங்களெல்லாம் வச்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய டனல் மாதிரி இருந்தது. டனலோட லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே நிறைய டேங்க் வச்சுருந்தாங்க. அந்த ஒவ்வொரு டேங்க்லும் ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருந்தது. டனலுக்குள்ளே போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. குட்டி பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கவங்க சீக்கிரமே பாஸ் ஓவர் பண்ணி போயிடலாம். நம்ம சுற்றியுமே ஃபிஷ் இருந்துச்சு. நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருந்தனால எல்லாரும் அங்கங்கே நின்று நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. Shark fish, tiger fish, white molly, நிறைய கலர் ஃபிஷ்லாம் இருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபிஷ் டேங்க் கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறப்போ ஃப்ளாஷ் வந்து நாட் அலோன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரொம்ப டச் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்தவங்க எல்லாருமே டச் பண்ணி டச் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட் டேக்கு முன்னான நாள் போனனால ரொம்பவே கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ குட்டீஸ்லாம் வச்சுட்டு பார்க்குறப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. நிறைய காஸ்ட்லியான ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ என்னன்னா இது உள்ளுக்குள்ளே எல்லாமே போட்டுட்டாங்க. அது எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மேலேருந்து ஒரு ஹோல் வழியாக வாட்டர் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. ஃபுட்டும் எல்லாமே சேர்த்து அதுக்குள்ளேயே போட்டுருவாங்க போல். மேலே வந்து தண்ணி எப்போவுமே அந்த பியூரிஃபையர் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்களும் பார்த்தோம். லாஸ்ட் டைம் இதே பிளேஸில் தான் டைட்டானிக் எக்ஸிபிஷனும் போட்டிருந்தாங்க. அதுக்கும் நான் ஃபேமிலியோட போய் பார்த்துருந்தேன். ஸோ இந்த மர்மெய்ட் எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொடுத்த காசுக்கு வேர்த்தாகவும் இருந்துச்சு. ஏன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் ஒரே இடத்துல பார்க்குறப்போ மைண்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. குட்டீஸ்க்கு ரொம்பவே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். டனலோட ரெண்டு சைடுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால அந்த சைடு இருந்து ஃபோட்டோ எடுத்தால் இந்த சைடு இருக்கிறவங்க தெரிவாங்க, இந்த சைடு ஃபோட்டோ எடுத்தால் அந்த சைடு இருக்கிறவங்க தெரியுறாங்க. ஸோ நம்ம தனியாக ஃபோட்டோ எடுக்கணுமா, ஆள் இல்லாத நேரத்தில் தனியாக நின்று ஃபிஷ்ஷஸ் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பின்னாடி இருக்கவங்க கண்டிப்பாக இதுலேருந்து ரெக்கார்ட் ஆவாங்க. டனலோட லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்க பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்படி இது எல்லாமே க்ளீன் பண்ணுறாங்க, எப்படி எல்லாமே இந்த செட்டப்லாம் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ரொம்ப அழகாக இருந்தது. எந்த ஃபிஷ்ஷும் சாகாமல் இருந்தால் நல்லது. க ட லாஸ்ட் டேங்க்கில் வந்து இந்த மாதிரி ஒயிட் ஃபிஷ்ஷும் டைகர் ஃபிஷ்ஷும் போட்டிருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தாங்க மெயின் மேட்ரே வரப்போகுது.
நாங்கள் டூ டேஸ் போனனால ரெண்டு கடற்கனியுமே பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் டே ஒரு கடற்கனி இருந்தாங்க, செகண்ட் டே வேற ஒரு கேர்ள் இருந்தாங்க. அவங்க சுற்றி இருக்கவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பட் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து கேர்ள் கிடையாது, பாய் தான் சொல்கிறாங்க. நம்ம க்ளோஸ்அப்பில் போய் பார்த்தா அவங்க பார்க்க கேர்ள் மாதிரியே இல்லை, பாய் மாதிரி தான் இருந்தது. பாய்க்கு தான் வந்து ஹே ஹேர்லாம் வச்சு இந்த மாதிரி வேஷம் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் உண்மையாக பொய்யான்னு தெரியல. பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. இந்த மாதிரி டைட்டாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் அந்த தண்ணிக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தாங்க. கடல் கன்னி கிட்ட ரொம்ப நேரம் நிற்க விடலை அங்கே இருந்த செக்யூரிட்டி. ஃபோட்டோஸும் ரொம்ப எடுக்க விடல, ஃப்ளாஷ் லைட்டும் மெயினாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. குட்டி பிள்ளைங்களுக்குலாம் அவங்க க்ளோஸ்அப் நின்று பார்க்குறப்போ அவங்க ஹார்ட்டு கிஸ் எல்லாம் கொடுத்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாவம் எவ்வளோ நேரம் அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கிறாங்கன்னு தெரியல. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்கள பார்க்க. நிறைய பேர் இந்த மர்மெய்டை பார்க்குறது தான் மெயினாக இதுக்கு வந்ததே. நெக்ஸ்ட்டு உள்ளுக்குள்ளே போனதும் நிறைய குட்டி குட்டி கடையெல்லாம் இருந்துச்சு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நிறைய கடை கிடையாது. போன தடவை டைட்டானிக் ஷோவில் போட்டிருந்த அளவுக்கு இங்கே கடை அவ்வளோவா இல்லை. யூஸ்வலாக எப்பயும் இருக்கிற மாதிரி கார்ன், ஸ்வீட் கார்ன், பாப்கார்ன் இருந்துச்சு. பஞ்சு மிட்டாய் கடை கிடையாது. அதே மாதிரி அந்த எதை எடுத்தாலும் இருபது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு இந்த மாதிரி கடைக்கு போனால் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அவங்களா ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அவள் கைக்கு கிடைக்கிறத எடுத்து எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டுருவாங்க. நம்ம கடைசியாக பில் கவுண்டர் போகிறப்ப கிட்டத்தட்ட ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில் வந்துடும். ஆனால் அவளுக்கு அவளை நைஸாக வெளியில் அனுப்பிட்டு அவளுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அவளை சமாளித்து கூட்டிகிட்டு வர்றது பெரிய ஒரு டாஸ்க் எனக்கு. இந்த மாதிரி கடைக்கு வந்தால் எங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியோ அதை விட அந்த குட்டீஸுக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யூஸ்வலாக எல்லா எக்ஸிபிஷனும் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Giant wheel, cup and saucer, train, இந்த மாதிரி ஊஞ்சல் கேமு எல்லாமே இதே தான் இருந்துச்சு. பாப்பா குட்டிக்கு மட்டும் நாங்கள் ட்ரெயினில் கூட்டிகிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் டே வந்து சரியாக கேம்ஸ் எதுவுமே விளையாடாதனால செகண்ட் டைம் போகிறப்போ இந்த ட்ரெயினில் போனோம், கார்லலாம் கூட்டிகிட்டு போனோம். நெக்ஸ்ட்டு வந்து வந்து ஒரு கேம் பார்த்தோம், ஒரு ஹார்ஸ் கேம். இதை பார்க்குறப்போ நம்ம ஸ்குவிட் கேம் தான் ஞாபகம் வந்துச்சு. நான் ஸ்குவிட் கேம் டூவில் வந்து இந்த கேம் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு சாங் மாதிரி இருக்கும், அது வந்து கொரியன் சாங்கு. அதை பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நானும் அவளும் சே அவளால் தனியாக போக முடியாதனால நானும் அவள் கூட சேர்ந்து போயிருந்தேன்.
둥글게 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 빙글빙글 돌아가며 춤을 춥시다. 손뼉을 치면서 노래를 부르.
கார்லாம் ஓட்டி முடிச்சுட்டு பின்னாடி சாங் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு எங்கள் பாப்பா டான்ஸ் ஆடினா பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் சாக்லேட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சூடா மிட்டாய், ஜெல்லி மிட்டாய், காயின் மிட்டாய், போலோ, அப்புறம் மம்மி டாடி, ஜவ்வு மிட்டாய், சிகரெட் மிட்டாய், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்தது. பாப்பாவுக்கு மட்டும் ரெண்டு மிட்டாய் வாங்கினோம். அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் கடைன்னு சொல்ல ஒன்றுமே ஒரே ஒரு ஸ்டால் தான் போட்டிருந்தாங்க. ஒரு அப்பள கடை, அப்புறம் காலிஃப்ளவர் பஜ்ஜி, கலர் சோடா, அப்புறம் வந்து காளான் பானிபூரி இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவுமே ஸ்டாலே கிடையாது. ஒரே ஒரு ஃபுட் கோர்ட் மட்டும் தான் இருந்தது. அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.